ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆக்சுவலி கிளாஸ் நம்ம த்ரீ ப பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஆல்ரெடி டூ பார்த்துட்டோம். ஸோ இந்த கிளாஸ் வந்து த்ரீ பார்க்க போகிறோம். ஸோ த்ரீ கிளாஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபில்லிங். ஸோ ஃபில்லிங் டிசைன்ஸ் தான் நம்ம போட போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு அதை நாலாக பிரிச்சுட்டேன். ஸோ நீங்கள் இதே ஒரு பாக்ஸ் மட்டும் போட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு குயிக்காக லேர்ன் பண்ண முடியும், குயிக்காக கற்றுக்க முடியும். அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதே மாதிரி ஷார்ட்டாக போட்டுறாதீங்க நாலு பாக்ஸாக. ஸோ உங்களுக்கு குயிக்காக காமிக்கங்கிறதுனால அப்படி போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா வளைச்சி விடுறது. ஸோ இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா டிசைன்ஸ்க்குமே நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்போது இதை ஒன்றே வச்சு நம்ம ஃபுல் டிசைன் நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா டாட் வச்சு ரெண்டு தின் லைன் மட்டும் நம்ம போட்டால் போதும். அது சைடு சைடாக நம்ம வந்து தின் லைன் நம்ம போட்டால் போதும். நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ லாஸ்ட்டில் என்னோடய ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் தேர்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கர்வ் வரைஞ்சி நீங்கள் சின்ன சின்ன ஹம்ப் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இதை ஒன்றை வச்சு டிசைன் ஃபுல்லாகவுமே முடிச்சிருவாங்க. பட் இருந்தாலும் நம்ம அழகாக முடித்தோம்னா அதோட அழகே தனியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹம்ப் போடணும், உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் பெரிய பாக்ஸாகவே போட்டு போடுங்க. அண்ட் ஃபோர்த் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போட்டிருக்க பார்த்தீங்களா தின் லைன். ஸோ அதை வச்சே தான் நம்ம போட போகிறோம். ஸோ டாட் வச்சு ரெண்டு தின் லைன் போட்டு அண்ட் சின்ன சின்ன ஹம்ப் வந்து நீங்கள் மேலே மேலே ரெண்டு லைனாக வந்து போட்டிங்கன்னா ஸோ அது ஒரு டிசைன் ஆகிடும். உங்களுக்கு பார்க்கவே அது அழகாகவே இருக்கும். நீங்கள் இது பாக்ஸ் ஃபுல்லுமே நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ரொட்டீனாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். கையிலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த டிசைன் வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. ஸோ நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்லா ப்ராக்டிக்கலாக போட்டு பழகுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். அண்ட் ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கர்வ் போட்டு அண்ட் லைட்டாக ஒரு தின் லைன் போட்டு அதுக்கு மேலே ரெண்டு ஹம் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் திக் லைன் போட போகிறோம். திக் லைன் போட்டு அதுக்கு மேலே வந்து தின் லைன் போட்டு அந்த ஒரு டிசைனை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் சைடில் கொஞ்சமாக கேப் இருந்தாலும் அதையும் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஸோ அதை விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அது அசிங்கமாக போயிடும். ஸோ அதுக்காக மறக்காமல் நீங்கள் அதை யூஸ் பண்ணாதான் அந்த இடத்துல காலியாக தெரியாமல் அழகாக நீட்டாக நீங்கள் வந்து அந்த டிசைனை ஃபுல்லாக முடிக்க முடியும். பார்த்தாவே உங்களுக்கு அந்த டிசைன் ஃபுல் ஃபினிஷ் ஆகிருக்கும். இல்லைன்னா நல்லாவே இருக்காது. ஸோ அங்கே காலியாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலியாக இருந்துச்சுன்னா பார்க்க நல்லா இருக்காது. அண்ட் சிக்ஸ்த் ஒன் டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மெத்தடு தான். ரெண்டு ஹம்ப் போடுறோம். ரெண்டு ஹம்ப் போட்டுட்டு மூணாவது வந்து பெரிய ஹம்ப்பாக வந்து யூ ஷேப் வந்து நம்ம போடுறோம். யூ ஷேப் போட்டுட்டு நம்ம அது மேலே நல்லா திக் லைனாக நம்ம போட்டுட்றோம். அதுக்கப்புறம் தின் லைன் ஒன்று போட்டுறோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் பாக்ஸில் போடும்போது போட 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 என்ன ஆகுன்னா உங்களுக்கு தானாகவே சீக்கிரமாக இந்த டிசைன் பிக்கப் ஆகிடும். இது மோஸ்ட்லி எல்லா டிசைன்ஸ்க்குமே நம்ம யூஸ் பண்ணுறதுனால எது இம்பார்ட்டண்டான மெத்தட்ஸோ நான் அதை தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணாவே போதும், நீங்கள் சீக்கிரமாகவே வந்து மெஹந்தி டிசைன் கற்றுக்கலாம். அண்ட் இது வந்து அந்த கர்வ் போட்டுட்டு சின்ன சின்ன ஹம்ப் வந்து ஜாயின் பண்ணாமலேயே சும்மா நம்ம அந்த ஹம்பை வந்து இப்படியே கொண்டு போய் எண்டு வரைக்கும் முடிச்சிடலாம். ரெண்டு ரெண்டு ரோலில் நம்ம போட்டோம்னா இந்த டிசைன் ஃபுல் ஃபினிஷ் ஆகிடும். அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ரவுண்டு. ஸோ இந்த ஃபில்லிங்கில் வந்து இந்த ரவுண்டு கொடுத்து நம்ம டாட் வைக்கிறது ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இது வைக்க மாட்டாங்க. ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த மெத்தேடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டாட் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் கையில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ இருக்கும், அழகாக இருக்கும். அண்ட் நான் ஒவ்வொரு டிசைனும் வந்து நான் கையில் போட்டு போட்டு காமிக்கிறேன். எதனாலன்னா நீங்கள் பேப்பரில் போட்டால் மட்டும் பத்தாது, ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் கையிலையும் போட்டு பார்க்கணும், நமக்கு வருதா வரலையா அப்படின்னு ட்ரை பண்ணியும் பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்தா தான் நமக்கு மெஹந்தி போடவே நல்லா வரும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டிசைன் போட்டிங்கன்னா கையில் சும்மா நீங்கள் போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வருதா, நம்ம போடுறது கரெக்டாக வருமா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு டிசைனும் போட்டு போட்டு நான் அழிச்சு பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ஒவ்வொரு டிசைனும் நீங்கள் போட்டு போட்டு அழிச்சு கூட பார்த்துக்கலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் அதையும் ஃபுல் ஹேண்ட்லேயும் நீங்கள் போட்டு போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்துச்சுன்னா மறக்காமல் மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திக்கலாம். Thank you friends.